அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஹாப்பியாக கொண்டாடுங்க, சேஃபாக கொண்டாடுங்க. இப்போ நம்ம தீபாவளி ஸ்பெஷலாக நம்ம வீட்டு பிஸ் பிரியாணி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு இருக்குது பாருங்கள் பிஸ் பிரியாணி. இந்த தீபாவளி ஸ்பெஷல் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, அம்புட்டு எம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க, இந்த பிரியாணிக்கு தேவையான மீன் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது பிஸ் பிரியாணிக்கு மீன் எடுத்து வச்சுருக்கேன். இது முள் இல்லாத மீன் தான். இதில் வந்து ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்து கலந்துட்டு வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறேன். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். இந்த மீன் இருக்குது. இந்த மீனுக்கு மசாலா தடவிக்கிடுவோம். இப்போ பாருங்கள், இந்த மீனுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு வச்சுருக்கேன். உப்பு சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான பொருள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் வச்சுருக்கேன். மிளகுத்தூள் அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். சோம்புத்தூள் ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். இதில் கரம் மசாலா அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். இது எல்லாமே இதில் சேர்த்துக்குவோம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு ஆஃப் லெமன் வச்சுருக்கேன். இதையும் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதையுமே நல்லா புழிஞ்சாச்சு. இப்போ இது எல்லாமே மசாலாலாம் சேர்த்து இந்த மீனோட நல்லா ஒட்டி பிடிக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்குவோம். பிசைஞ்சு இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும், ஜூஸியாக இருக்கும். சாப்பிட்றப்ப மசாலாலாம் உறவு சார்ந்து நல்லாயிருக்கும் பிரியாணியோட சாப்பிட்றப்ப. இது எல்லாத்தையுமே நல்லா மசாலா எல்லாமே நல்லா தடவிக்கிடுவோம். மீன் நல்ல மீனாக இருக்குது, அதனால தான் பிரியாணி ஆக்குறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மீனில் ஆக்குறது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பல வகையாக ஆக்கலாம் இந்த மீன் பிரியாணி. இது ஒரு வகையான பிரியாணி. இப்போ இது எல்லாமே நல்லா தடவிக்கிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே மசாலா தடவிட்டேன். இப்போ இது எல்லாமே ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம், பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி, கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சம் புதினா தழை வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் வச்சுருக்கேன். இதில் வரமிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், க பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன், இது கரம் மசாலா அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். லெமன் வச்சுருக்கேன். இவ்வளோ தான். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரைஸ் குக்கரில் தண்ணி வச்சுருக்கேன் அரிசி வேக வைக்கிறதுக்காக. இப்போ தண்ணி வச்சு போட்டு விட்ருக்கேன், கொதிக்கட்டும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அடுப்பில் சட்டி எடுத்து வச்சுருக்கேன், அது காயட்டும். இப்போ அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குவோம். இப்போ இதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. இந்த எண்ணெய் காயட்டும். அடுப்பில் ஒரு தோசை சட்டி வச்சுருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குவோம் மீன் பொரிக்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, பாருங்கள் ஒரு கடல் பாசி எல்லாத்தையும் சேர்த்துக்கிடுவோம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா பொரியுது பாருங்கள்.
இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்தாச்சு. இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயத்தை நல்லா வதங்கி வரணும், வரட்டும். இப்போ அங்கிட்டு வெங்காயம் வதங்குது. இப்போ இங்கிட்டு மீனை பொரிச்சுக்கிடுவோம். எல்லா மீனையுமே சேர்த்துக்கிடுவோம். முடிஞ்ச வரை எல்லா மீனையும் பொரிக்கலாம். இப்போ இது பொரிய வேகட்டும், அடுத்து பொரிச்சுக்கலாம். இந்த பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்குது. மீன் ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்காட்டி மீனை பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், மீன் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. மீன் இப்போ நல்லா ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ ரெண்டாவது பக்கம் திருப்பி விட்டுக்குவோம். மறுபக்கம் பாருங்கள். இப்போ இந்த மீன் எல்லாமே நல்லா வேகட்டும். மறுபக்கம் திருப்பி விட்டாச்சு, மறுபக்கம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், அது கூட தக்காளி, ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். தக்காளி நல்லா குழை குழைவாக வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி நல்லா குழைவாக வதங்கி வரட்டும். இப்போ இந்த தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். உப்பு சேர்த்தா சீக்கிரமாக வதங்கிடும், அதனால் உப்பு சேர்த்து வதக்கிக்கிறலாம். இப்போ பாருங்கள், மீன் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த மீனை எடுத்துக்கலாம். எண்ணெயை வடிச்சிட்டு மீனை எடுத்துக்கலாம். எண்ணெயை வடிச்சிட்டு மீனை பூரா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எண்ணெயை வடித்து மீனை பூரா எடுத்துக்கலாம். மீனை பூரா எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், மறுபடியும் மறுபேஜை வச்சுக்கலாம். மீன் மறுபேஜையும் பொரித்து எடுத்துக்கலாம்.
மறுபடியும் வச்சாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ இது வேகட்டும் பார்க்கலாம். இப்போ புதினாத்தழை ஒரு பிடி சேர்த்துக்கிடுவோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ மல்லித்தழை ஒரு பிடி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இதெல்லாம் நல்லா வதங்கி வரணும், சேர்ந்து வரணும், வதங்கி வரட்டும். இப்போ இதில் ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ இதில் பிரியாணி மசாலா, மிளகாய்த்தூள், இது வந்து கரம் மசாலா மூணு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிடுவோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ இதில் ஒரு மூணு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதையும் சேர்ந்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இந்த மிளகாய் பொடி சுமெல்லாம் போகணும், அது வரையும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு லெமன் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம், ஒரு ஆஃப் லெமன். இப்போ புழிஞ்சாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணி சேர்த்தாச்சு, கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இது நல்லா சிம்மிலே இருக்கட்டும், நல்லா கொதித்து வரணும். நல்லா கொதித்து காசுமல் போக வரணும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி கொதித்து வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம அரிசியை சேர்த்துக்குவோம். இப்போ அரிசியை சேர்த்தாச்சு. இப்போ இதில் ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சாச்சு. இப்போ இது தேவையான உப்பு, கல் உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ம ரெண்டாவது பேட்சும் வெந்துருச்சு. நம்ம இது எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே எடுத்துட்டு பார்க்கலாம். இது எல்லாத்தையும் எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது சோறு வெந்துருச்சு நல்லா. பாருங்கள், எழுபது பர்சன்ட் வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம வடிச்சுக்கிடலாம். வடிச்சுக்கிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ இப்போ வாங்க நம்ம லேயர் போடலாம் பிரியாணிக்கு. இப்போ பாருங்கள், கிரேவி சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம இந்த அடுப்பில் ஒரு சட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதில் கீழே இந்த கிரேவியை ஊற்றிக்கலாம். இந்த கிரேவியை ஊற்றிக்கலாம். மேலே ரைஸ் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மேலே நம்ம ரைஸ் போட்டுக்கலாம்.
இப்போ ரைஸ் போட்டாச்சு. மேலே கிரேவி ஊற்றிக்கலாம். மேலே வந்து கிரேவியை ஊற்றியாச்சு. அதுக்கு மேலேயும் ரைஸ் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அதுக்கு மேலே ரைஸ் போட்டுக்கலாம். இப்போ ரைஸ் மேலே போட்டாச்சு. மறுபடியும் மேலேயும் கிரேவி ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக கிரேவி சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக கிரேவி சேர்த்துட்டு மல்லித்தழை தூவிக்கிறோம். வேணுங்கிற அளவு மல்லித்தழை தூவிக்கலாம். இப்போ மல்லித்தழை தூவியாச்சு. இப்போ இதுக்கு மேலே நம்ம பொரிச்சு வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இதில் வந்து குங்குமப்பூ கூட ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சமாக மஞ்சள் கலர் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் கலர் ஃபுட் கலர் சேர்த்தாச்சு. நீ அடுத்து சிவப்பு கலரில் ஃபுட் கலர் சேர்த்துக்கோ. இப்போ மஞ்சள் கலரும் சிவப்பு கலரும் சேர்த்தாச்சு. இப்போ இதில் நம்ம மீனை அடுக்கிக்கிறோம். இது எல்லா மீனையுமே இதோட சேர்த்துக்கிடுவோம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து அதில் அடுக்கி வச்சுக்குவோம். இந்த மீன் பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப ஜம்முன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், மீன் எல்லாத்தையுமே அடுக்கியாச்சு. மீன் எல்லாமே அடுக்கியாச்சு. இப்போ நல்லா மூடி போட்டு மூடி இதை வெயிட் வச்சுக்குவோம். வெயிட் வச்சு நம்ம தம் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் தம் போட்டுக்கலாம். இப்போ இதில் வெயிட் வச்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் தம் போட்டுக்கலாம். அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இந்த மீனெல்லாம் எடுத்துருவோம். மீனெல்லாம் எடுத்துட்டு பிரட்டி விட்டுக்கலாம்.
பாருங்கள், மீனெல்லாம் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்குவோம். ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்குவோம். வச்சுக்கிட்டு இந்த சாப்பாடை அப்படியே பிரட்டி விடுவோம் ரைஸை. இப்போ எல்லாத்தையுமே எடுத்து மீனெல்லாம் எடுத்து பிளேட்டில் மாற்றியாச்சு. இப்போ ரைஸை கீழேருந்து நல்லா கரண்டியை உள்ளே கொடுத்து பெரட்டி விடணும். அப்போ தான் எல்லாமே மிக்ஸ் ஆகி வரும். அந்த கிரேவி ஃபுட் கலர் எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும். அப்போ தான் இந்த பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ இது எல்லாமே நல்லா பிரட்டி விட்டுக்குவோம். பாருங்கள், கீழேருந்து அப்படி பிரட்டி விட்டால் தான் எல்லாம் அப்படியே ஒயிட் ரைஸாக இருக்கிறது எல்லாமே கலந்து சேர்ந்து வரும் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் பிரட்டி விட்டு இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து அதையும் நல்லா பிரட்டி விட்டுக்குவோம். கீழேருந்து நல்லா பிரட்டி விட்டு அந்த நெய் எல்லா சாப்பாட்லேயும் சேர்கிற மாதிரி பிரட்டி விட்டுட்டு மீனை மறுபடியும் எடுத்து மீனை இதிலேயே அடுக்கி வச்சுருவோம். அடுக்கி வச்சு இதே மாதிரி இந்த பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.